நாடக உலகில் எம்.ஜி.ஆருக்கும் சீனியர் mrradha. சிவாஜியை அழைத்து கொண்டு cinema கம்பெனிகளுக்கு சென்று இவன் எனக்கு தெரிந்த பையன், நன்றாக நடிப்பான், வாய்ப்பு கொடுங்கள் என கேட்டவர்தான் mrradha. எம்.ஜி.ஆரும் சிவாஜியும் வாலிப வயதில் நாடகங்களில் நடித்து வந்த போது mrradha தனியாக நாடக கம்பெனியை வைத்திருந்தார். சினிமாவை விட நாடகத்தில் நடிப்பதில்தான் எம்.ஆர்.ராதாவுக்கு ஆர்வம் அதிகம். அதனால் தான் அவர் சினிமாவில் நடிக்க துவங்கிய பின்னரும் தொடர்ந்து நாடகங்களில் நடித்து வந்தார். எம்.ஜி.ஆருக்கும் சிவாஜிக்கும் mrradha மீது அன்பும் மரியாதையும் உண்டு. இருவருமே அவரை அண்ணே என்றே அழைப்பார்கள். இருவரையும் பெயர் சொல்லித்தான் அழைப்பார் mrradha. Sivaji, mgr என இருவரின் படங்களிலும் mrradha பலமுறை நடித்திருக்கின்றார். குறிப்பாக இருவரின் படங்களிலும் வில்லனாகவே வருவார். புதிய பறவை, பலே பாண்டியா, ஆலயமணி, பாலும் பழமும், படித்தால் மட்டும் போதுமா என பல படங்களில் சிவாஜியுடனும், பாசம், தாழம்பூ, பெரிய இடத்து பெண், கலங்கரை விளக்கம் என பல படங்களில் எம்.ஜி.ஆரோடும் mrradha நடித்திருக்கின்றார். mrradha மிகவும் கோபக்காரர், கர்வமுள்ளவர். கோபம் வந்தால் உடனே துப்பாக்கியை எடுத்து சுட வேண்டும் என்கிற அளவுக்கு அவருக்கு கோபம் வரும். அதனால்தான் ஒரு சண்டையில் எம்.ஜி.ஆரையே சுட்டார். அதனால் சிறைக்கும் போனார். அவருக்கு பின் அவரின் மகன்கள் M.R. Vasu, M.R. Radha Ravi, Radhika, Nirosha என அவரின் வாரிசுகள் பலரும் சினிமாவில் நடிக்க வந்தார்கள். பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனையை ஆதரித்தவர் mrradha. இவரது நாடகங்களில் முற்போக்கான புரட்சிகரமான கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். தான் நடிக்கும் படங்களில் அரசியல்வாதிகளை கடுமையாக விமர்சிப்பார். தொழிலாளி படத்தில் mgr நடித்துக் கொண்டிருந்த போது தான் நடிக்கும் ஒரு காட்சியில் நம்பிக்கை தரும் நட்சத்திரம் என்கிற வசனத்தில் திருத்தம் செய்ய விரும்பினார் mgr. அப்போது அவர் திமுகவில் இருந்தார். எனவே நம்பிக்கை தரும் உதயசூரியன் என சொல்ல நினைத்தார். ஆனால் இதை mrradha ஏற்கவில்லை. ராமச்சந்திரா, உன் அரசியலை இங்கே கொண்டு வராதே என சொல்லிவிட்டார். mgr எவ்வளவு சொல்லியும் அவர் எதிர்ப்பு தெரிவித்தார். எனவே நம்பிக்கை தரும் நட்சத்திரம் என்றே பேசினார் mgr.